அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். ராமனின் அருகிருந்தே அவனது பேரன்பை அடைவதை விடவும் பேரின்பம் வேறெதுவும் இல்லை என்று பரதன் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி இருபத்தி நான்கு. தப்பாதே வரும் மழை போல் தான் இவையும் நடந்துவிடும், அப்பெரிதாம் பேரன்பை அருகிருந்தே அடைதலினும் ஒப்பில்லா பேரின்பம் ஒன்றும் இல்லை திடம் என்று செப்பிடுவேன் தாயே உன் சே எங்கே உடன் கூறாய். இதுவே எண்ணூற்றி இருபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தப்பாதே வரும் மழை போல் தான் இவையும் நடந்துவிடும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தவறாமல் பெய்யக்கூடிய பருவ மழையைப் போலவே, அந்த பருவ மழையினால் விளையக்கூடிய இன்பங்களைப் போலவே என்னுடைய தமையன் ராமனை நான் காண்பதால் ஒரு பருவமழை அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை வாரி வழங்குவதைப் போலவே என்னுடைய தமையனும் அவ்வாறு பெரும் இன்பத்தை வாரி வழங்குவான். அதனால் நான் குறிப்பிட்ட அனைத்து இன்பங்களும் என்னை வந்து அடைந்துவிடும். அதனால் அப்பெரிதாம் பேரன்பை அருகிருந்தே அடைதலினும், ராமன் என்கிற அந்த பெரும் பேரன்பை நாம் அவனுக்கு அருகிலே சென்று அதன் மூலமாக அவனுக்கு அருகில் இருந்தே அவனுடைய அன்பை அடைவதை விடவும் ஒப்பில்லா பேரின்பம் ஒன்றும் இல்லை திடமென்றே, அதற்கு இணையான பேரின்பம் வேறு எதுவுமே இல்லை. ராமனுக்கு அருகில் இருந்தே அவனுடைய அன்பை அடைவதை விடவும் பெரும் பேரின்பம் வேறு எதுவுமே இல்லை, உறுதியாகவே இல்லை என்று செப்பிடுவேன் தாயே சே எங்கே உடன் கூறாய். நான் உறுதியாகவே சொல்லுவேன் தாயே. கோசலை தாயின் மகன் ராமன் என்று சொல்லுவதை விடவும் கைகேயாகிய நீ வளர்த்த உன்னுடைய மகனாய் திகழ்ந்த அந்த ராமன், என் தமையன் ராமன் எங்கே என்று நீ உடனே சொல்லுவாய் அம்மா என்று தன் தாயிடம் பரதன் கேட்டான். இதுவே எண்ணூற்றி இருபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.